வணக்கம் அவர்களே. இது பிரான்ஸ் சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு தகவல். பிரான்ஸ்ல வந்து பெண்களா இருக்கட்டும் சரி, அதிகமானவர்களா இருக்கட்டும் சரி, இள வயதரா இருக்கட்டும் சரி, அ தமிழர்களுடைய இந்த இளம் அ வயது பிறார்களா இருக்கட்டும் சரி, எல்லோருக்குமே வந்து அ பாரிஸுடைய ஃபேஷன் வந்து பிடிக்கும். அந்த உடை அலங்காரங்கள் சொல்லி அது சம்பந்தப்பட்ட பொருட்கள். இதில் வந்து மிக வேகமாக அ பிரான்ஸ்ல வந்து முன்னேறி கொண்டு வந்த அ தளம் தான் சீன் அப்படின்ற தளம். அ சைனாவை அ ஒரு புறப்படமாக கொண்ட அந்த தளம் இப்ப வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அ பிரான்ஸ் அரசு வந்து அதை முடக்கிறதுக்குரிய வழியோ, இல்ல தன்னுடைய வழிக்கு கொண்டு வரதுக்குரிய வகையில பல விடயங்கள செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. பிரான்சினுடைய முன்னணி இணையதளங்கள் பலவும் வந்து தொடர்ச்சியாக இது சம்பந்தப்பட்ட செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அ எங்க பிரச்சனை தொடங்கினது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆபாசம் சம்பந்தப்பட்ட சில பொம்மைகள் வந்து அ வயது குறைந்த நபர்கள், பிரான்ஸ்ல இருக்கிற நபர்களுக்கு வந்து இது வித்ததாக, இந்த தளம் வித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்ல, சைனாவுடைய அடுத்த முன்னணி தளமாக அலி எக்ஸ்பிரஸா இருக்கட்டும் சரி, வேறு பல தளங்களும் வந்து இந்த வேலையை பார்த்ததாக சொல்லப்படுகிறது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு தான் இந்த தடை வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. அ மிகப்பெரிய அளவில எல்லாமே வந்து செய்யப்பட்டிருந்தது. எல்லாத்தையும் தாண்டி எக்கச்சக்கமான செய்திகள் வந்து தொடர்ச்சியாக அதை பற்றி கொண்டு வரப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது ஒரு சைனாக்கு எதிரான பொருளாதார போராட்டம் சொல்லி பார்க்கலாம். இல்லை வேறு வேறு விதமாக அரசியல் வேறு வேறு விதமாக வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு உண்மையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், அ பிரான்ஸ் அ ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, வேறு எல்லாருமே வந்து அவர்களை வளர்த்து வரதுக்குரிய ஒரு வழியைத்தான் வந்து பார்த்திருக்கிறார்கள். இது தெரிஞ்சும் செய்திருக்கலாம், தெரியாமலும் செய்திருக்கலாம். அ முக்கியமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த லூ பாரிசின் அப்படின்ற அ பிரான்சுடைய முன்னணி அந்த இணையதளம் அ பேப்பர்ல வந்து ஷீன் சம்பந்தப்பட்ட செய்தியில வ வெளியிடுறதுக்கான தனி கேட்டகரியை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னமே அதை உருவாக்கியிருந்தார்கள். அப்ப தொடர்ச்சியாக என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், அது சம்பந்தப்பட்ட செய்திகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதில் என்ன விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்பவுமே வந்து நல்ல விடயங்கள் வந்து மக்களுக்கு ஏறாது. அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அது எங்கண்ட இருந்தாலும் சரி, பிரான்ஸ்காரனாலும் சரி, எந்த நாட்டுக்காரனாலும். அப்ப என்னன்னு சொன்னா நெகட்டிவான ஒரு பப்ளிசிட்டி தான். அது புள்ள விட்டுட்டான், இது புள்ள விட்டுட்டான்னு சொன்னா, இங்க என்ன நடக்க போறோம்னு சொன்னா புள்ள போக போற இல்ல. அந்த சீன்ன்ற பேர் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கும். அதாவது மக்களிடையே வந்து அதிகமாக போகுது. அவர்கள் ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் அதிகமாக வந்து மக்கள் வந்து அதை தேடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன, நாளைக்கு அந்த தடை எடுக்கப்பட்டு திருப்பி அவர்கள் அதுக்குள்ள வந்துட்டா கூட என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அவர்களுடைய அந்த விற்பனை வந்து இன்னும் அதிகமாக, அதை விட்டது இல்லாமல் வந்து அவர்கள் ஒரு கிலோ மேலேயே பிடித்துடுவார்கள். காரணம், மிக வேகமாக பிரான்ஸ்ல வளர்ந்த முன்னணியில் இருக்கிற ஒரே தளம் அது மட்டும்தான். பிரான்ஸ்லேயும் எத்தனையோ பெஷன் இருக்குது, எத்தனையோ விடயமான பிஸ்னஸ் எல்லாம் பிரான்ஸ் பிரெஞ்சுக்காரங்கண்டு இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து மிக குறுகிய காலத்தில் உடைச்சு போட்டு அ ஷீன் அப்படின்றது முன்னுக்கே வந்திருந்தது. அது ஏற்கனவே அலி எக்ஸ்பிரஸ்ல இருந்த ஒரு தளம். அலி எக்ஸ்பிரஸ்ல சாதாரண ஒரு கடையாக இருந்தது. அங்க ஃபேமஸ் ஆகினோடனே அது தனியே வந்து சொந்தமாக தொடங்கினார்கள். அப்படி தான் வந்து அதனுடைய வரலாறே இருக்கிறது. நாங்கள் பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் பார்க்கலாம், அது அங்கே அதுக்கெல்லாம் இருந்தது. அலி எக்ஸ்பிரஸுக்குள்ள ஒரு தனி கடை, ஒரு சின்ன கடையாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அவங்கள கடு க- அப்ப அப்ப நாங்கள் பார்க்க நல்ல கலெக்ஷன் உடுப்புகள் வந்து, குறிப்பாக பெண்கள், மேற்கத்தைய பெண்களை இலக்கு வச்சு தான் வந்து அந்த தலைமை அவருடைய கடையே இருந்தது. எல்லாம் பயங்கரமான அழகான உடுப்புகள். ஆனால் விலை வந்து சரியான குறைவாக இருக்கும். பதினஞ்சு பன்னிரெண்டு யூரோ யூரோக்குள்ள தான் அந்த நேரங்கள்ல எல்லாம் அது விற்றார்கள். அஹ் கிட்டத்தட்ட டெலிவரி எல்லாம் இலவசமாக இருந்தது. ஒன்று ரெண்டு யூரோக்குள்ள எல்லாம் முடிஞ்சது. அப்ப அப்படி இருக்கேக்க அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. இன்றைக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பையும் வந்து பிரான்ஸ் ஊடகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இது உள்ளுக்கு டீலாக கூட இருக்கலாம்னு சொல்லி சொன்னால், அவர்களே வந்து இந்த இந்த விஷயத்தை பயன்படுத்தி அஹ் இந்த மாதிரி செய்யுங்களான்னு சொல்லி காசு கொடுத்தா செய்வார்கள். மீடியா பொறுத்த வரைக்குமே வந்து காசுக்கு தான் முக்கியமாக வேலை செய்வார்கள் ஒழிய, அறம் சார்ந்து இயங்குறன்றது வந்து மிக குறைவு, மிக இல்லை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி அறம் சார்ந்து இயங்குற மீடியாக்கள் வந்து மக்களும் வந்து புறக்கணிச்சிடுவார்கள். பொய் புரட்டுகளை காவி திரிகிறார்களும் பயம் பரபரப்பு என்று சொல்லி மனித மனதுக்கு தேவையே இல்லாமல் அஹ், தகவல்களை கொண்டு திரிஞ்சு திணிச்சு குப்பையாக்குறதுகளை தான் அஹ், மக்களும் வந்து விரும்பி பார்த்து கொண்டிருப்பார்கள். அது மக்களுக்கும் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அதுகளை தான் வந்து அதுகளை நோக்கித்தான் அவர்கள் வந்து கவரப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அஹ் பார்க்கலாம். இது ஒரு செய்தி தகவல். அஹ் உங்களுக்கு தேவைப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.